அல்லாஹ் சொன்னான், அந்த சொர்க்கம் எத்தனை அருமையான வாழ்க்கை, எவ்வளவு மங்களம், எவ்வளவு மகிழ்ச்சி. உனக்கு கொடுக்கிற மெத்தை எப்படி இருக்கும், கொடுக்கிற நிழல் எப்படி இருக்கும், உன் பெட்ரூம் எப்படி இருக்கும், உனக்கு அங்கே கொடுக்கிற கனிகள் எப்படி இருக்கும், உணவுகள் எப்படி இருக்கும். குர்ஆன் வெறும் புராணங்கள் அல்ல, வான்மறை, அவன் அருள் நிறைந்த திருக்குர்ஆன். அந்த குர்ஆனின் வெளியே பேசுகிறான் அல்லாஹ். அல்லாஹ் வரிசையா சொல்றான், இறைச்சி கிடைக்கும், கொஞ்சம் கூட கவுச்சி இருக்காது. உலகத்துல ஒரு சொர்க்கவாசியின் அளவு என்ன? உங்களில் நூறு இளைஞர்கள் சமம் ஒரு சொர்க்கத்து வாலிபர். சொர்க்கத்து நூறு வாலிபர்கள், சொர்க்கத்து நூறு வாலிபர்கள். காத்தமுன் நபியின் அப்படி நூறு இளைஞர்கள் சாப்பிடும் சாப்பாடை உங்களில் ஒருவர் அங்கே சாப்பிடுவார் என்றார்கள். ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பருகுவார். அவ்வளவு சாப்பாடு எல்லாம் கொடுப்பான். எல்லாமே பறவை இறைச்சி, பழங்கள், கனிகளை கொண்டு கொடுப்பாங்க. கனி அவர் வாங்கி கொள்வார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சொன்னான் குர்ஆன்ல, அந்த பழத்தை சாப்பிட்டு விட்டு நல்லா இருக்க இன்னொரு பழம் அப்படின்னு நினைப்பாராம். உடனே இன்னொரு பழத்தை கொண்டு கொடுத்துருவான், அதை வாங்குவார். பார்த்துட்டு உடனே அவர் சும்மா இருக்க மனுஷன் தானே சொல்வார், இந்த பழம் தான் இப்போ வந்துச்சு, வேற ஒன்றை தாங்கலேம்பா, இது அதே பழம் வரும், இதுதானே இப்போ சாப்பிட்டேன், இது சாப்பிடலப்பா, அதுவும் இதுவும் அளவு ஒரே மாதிரி, கோலம் ஒரே மாதிரி, கலர் ஒரே மாதிரி, உள்ள சாப்பிட்டு பாரு ருசி வேறம்பானா அல்லாஹ். ஒரே அமைப்பு, அது ஒண்ணுதான் இது ஒண்ணுதான், அது அல்ல, அதே மாதிரி இருக்கும், ஆனா இந்த ருசிக்கு ஈக்குவலா ஒண்ணு இருக்காதுன்னு. அந்த பழத்தை கூட அவ்வளவு வித வித்தியாசமாக ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுப்பான். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அம்புசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். சொர்க்கத்துல ரெண்டு வாய்ப்பு இருக்குது, நீ எதை கேட்டாலும் கிடைக்கும், எதை நினைச்சாலும் கிடைக்கும். நான் சொல்றேன், கேட்டது கிடைக்கும். இங்கேயும் கூட நிறைய நேரத்துல கேட்டா கிடைக்குது, நினைச்சா கிடைக்குமானா கிடைக்காது. பெரிய மகானா இருந்தாங்க அவுலியாக்கள்ல பல பேர், அவங்க நினைப்பாங்க கிடைச்சிக்கணும். நம்மெல்லாம் நினைச்சோம்னா கிடைக்காதனால தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அங்கே நினைத்தாலும் கிடைக்கும், கேட்டாலும் கிடைக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். அத்தனை புனிதம், பெற்றில் இருந்து எல்லாம் சுகம். அந்த மாதிரி மெல்லிசான சுகமான மென்மையான பெட் இந்த உலகத்தில் இல்லை.
அவ்வளவு அழகான பெட் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். திருக்குர்ஆனுடைய இதெல்லாம் வரலாற்றின் செய்தி அல்ல, குர்ஆனினுடைய செய்தி. அப்ப அந்த பெட்டே அழகா இருக்கும். அங்கே ரம்யமான காற்று வீசும் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கே ஒவ்வொரு நாளும் சொர்க்கவாசிகளுக்கு என்ன நடக்கும்னாங்க, திடீர்னு வாரத்துல ஒரு நாள் அவங்க வெளியில ரவுண்ட்ஸ் போவாங்க. வாரத்துல ஒரு நாள் சொர்க்கத்துல ரவுண்ட்ஸ் போவாங்க, பஜாருக்கு போவாங்க, கடை வீதிகள்லாம் இருக்கும் சொர்க்கத்துல. மலக்குகள் அந்த கடை வீதிகளினுடைய விற்பனையாளர்களாக அங்கே விற்பனை வாங்குதல் ஒன்றும் இருக்காது. அங்க போய் சும்மா ஒரு அலங்காரங்கள், அப்படி ஒரு ரவுண்டு. ஏன்னா இவங்களுக்கு ஒரு ஆசை, அப்படி வெளியில போய் பஜாருக்கு போய் கடைக்கு போனா அது ஒரு ஜாலி. அல்லாஹ் அந்த மாதிரி நம்ம மனநிலையை அங்கேயும் அல்லாஹ் பிரதிபலிப்பான். அப்படி ஒரு ரவுண்டு போவாங்க வெள்ளிக்கிழமை. இப்ப வெளியிலே போய் பஜாருக்கு போய் வீடு திரும்புகிற அந்த பெருமக்கள் உள்ள வந்துருவாங்க. அவங்க மனைவியர்கள் பார்த்துட்டு சொல்லுவாங்க, சுப்ஹானல்லாஹ், என்ன இவ்வளவு அழகாயிட்டீங்க, என்ன எங்க போயிட்டு வர்றீங்க, என்ன அழகு, முகமே மாறி போச்சு, உடம்பெல்லாம் இவ்வளவு நிறம் கூடி போச்சு அப்படின்னு கேட்பாங்க. என்ன அழகு, என்ன அழகு, இவ்வளவு அழகா இருக்கிறீர்களே என்று மெய்சிலித்து போவார்கள். அவங்க சொல்லுவாங்க, அதை விடுங்கம்மா, நாங்க அங்க போயிட்டோம், நீங்க ரொம்ப அழகாயிட்டீங்களேப்பாங்க. யாரை பார்த்து? மனைவிமார்கள், நீங்க என்ன அழகா இருக்கிறீங்க, நான் இதுவரைக்கும் இந்த மாதிரி உங்க முகத்தை பார்த்தது இல்லையே. இவங்க சொல்லுவாங்க, நாங்க போன பின்னால இங்க ஒரு காற்று அடிச்சிச்சு, காற்று வீசும், அப்படியே வந்து ஒரு வகையான தூசி மேல விழும். என்ன தூசி? சொர்க்கத்து மணல். அந்த மணல் பூராமே கஸ்தூரி. அந்த காற்றில் இருந்து மணல்கள் மேல தூவுச்சு, அப்படியே நாங்க மாறிட்டோம் அழகாக. இவங்க சொல்லுவாங்க, நாங்க பஜாருக்கு போனோம், அங்கேயும் ஒரு காற்று, அந்த காற்றில் அல்லாஹ் எங்களை அழகாக ஆக்கினான். இதுல எழுதுறாங்க, அங்கே நாளுக்கு நாள் அழகு, சந்தோஷம், மகிழ்ச்சி கூடிக்கொண்டே இருக்கும், பலம் கூடிக்கிட்டே இருக்கும். எப்படி ஒரு வாழ்க்கை சொர்க்கத்துல எப்படி இருக்கும், அது கட்டிடம் எப்படின்னு கேட்டாங்க சஹாபாக்கள். யார சொல்லலாம்? பெருமானார் சொன்னாங்க, நீங்கள் நடக்கிற இடமெல்லாம் வெள்ளிகளால் ஆனது என்றாங்க. நடக்கும் இடமெல்லாம் வெள்ளி, மேலே சுவர்கள் எல்லாம் தங்கங்கள், அதிலே மாணிக்க கற்கள் அங்கே பதிக்கப்பட்டிருக்கும் என்றார்கள் பூமாநபிகள். மாணிக்க கற்கள், சொர்க்கத்துக்குள் நீங்கள் உள்ளே வந்தால் ஒரு வகையான மனம் உங்களை ஈர்க்கும் என்றார்கள். சொர்க்கத்தின் வாசலில் கன்னியர்கள் நின்று எங்கே எங்களை பெண் பேசி முழிப்பவர்கள் யார் என்று கேட்கிறார்கள். எங்கே எங்களை பெண் பேசி முழிப்பவர்கள் யார்? நாங்கள் அவர்களுக்காக காத்திருக்கிறோம். சுவனத்து வாசலில் நின்று ஊரின் நீ என்ற மங்கையர்கள், அவங்க அழகுக்கு துன்யாவுல அழகே இல்லை.
அந்த பெண்களின் அழகுக்கு நிகரான அழகுள்ளவங்க அங்க இல்லை. அவர்கள் உடலெல்லாம் மனம் வீசும் கஸ்தூரி, அவர்கள் ஆடை அவ்வளவு அலங்காரம், அவர்கள் அணிந்திருக்கிற ட்ரெஸ்ஸுகளில் ஒரு வகையான சலங்கை இருக்கும். இங்கதான் சலங்கை போடக்கூடாது, அங்க சலங்கை இருக்கும். ஒரு வகையான அங்கே இருந்து ஒரு மியூசிக் ஏற்படும். அந்த மியூசிக் மக்கள் கேட்டு ரசிப்பார்கள். அவங்க அங்க நின்று கூப்பிடுவாங்க, யார் எங்களை பெண் பேச வருக போகிறீர்கள்? நம்மளை நம்மளை கூப்பிடுறாங்க, வாங்க நாங்க இருக்கிறோம் உங்களுக்காக. நமக்காக காத்திருக்கிற ஹூருனில் வஹூருன் ஐன் கம்சாலில் லுலுயில் மக்னூன். அவங்க எப்படி இருப்பாங்க? சிப்பிக்குள் மூடப்பட்ட முத்துக்கள் போல் இருப்பார்கள். லூலுங்கிற அல்ல முத்துக்கள், முத்து இருக்கு பாருங்க, அப்படியே மூடி, அந்த மூடியை திறந்தா அதுல வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சம் இந்த மண்ணில் பட்டால் உலகமே வெளிச்சமாகும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு பாக்கியமான சொர்க்கம். அது அழகு, அதன் அலங்காரம், அதில் வரவேற்பு அறை உண்டு, அதில் பஜாறுகள் உண்டு, கடை வீதிகள் உண்டு, நினைத்ததெல்லாம் உண்டு, கேட்டதெல்லாம் உண்டு. இன்னும் பெரிய விஷயம், அங்கே நீங்கள் எப்படி எதிர்பார்ப்பீர்களோ அப்படி கிடைக்கும். இங்கே உங்கள் மனைவி அங்கேயும் மனைவியாக இருப்பார்கள். சில பேர் எங்கள் பெற்றோர்களை நாங்கள் பார்க்க வேண்டுமே என்று கேட்பார்கள். இதோ உங்கள் பெற்றோர்கள் இந்த இடத்தில் இருக்கிறார்கள், நாங்கள் அவங்க கூட சேர்ந்து இருக்கலாமா? ஓகே, ஒண்ணு நீங்க அங்க போறீங்களா, அவங்க இங்க வரட்டுமா? இவங்க தரஜா மேல இருக்குமா, பிள்ளைங்க தரஜா, பெற்றோர்கள் கீழே இருப்பாங்க. பிள்ளைங்க சொல்லுவாங்க, நாங்க வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கிறோமே ரப்பே, எங்க அத்தா அம்மா எல்லாம் கொஞ்சம் கீழே லோ கிளாஸ்ல இருக்கிறாங்க, அப்ப என்ன பண்ணணும்? எங்க அத்தா அம்மாவோடு நாங்க இருக்கணும். அப்ப நீங்க என்ன செய்றீங்க? அவங்க இங்க கூட்டு வரணும், போய் கூட்டு வா. லோ கிளாஸ்ல இருக்கிற பெற்றோர்களை மேலே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கிற பிள்ளைகள் வந்து கையை ஒடிச்சு கூப்பிடுவாங்க. அவங்க சொல்லுவாங்கல்லாம், பிள்ளைங்களை நல்லா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், நாங்க சொர்க்கத்துல இருக்கோம், நிம்மதியா இருக்கிறோம். என்ன சொர்க்கம் இது? அங்க வாங்க, டாப்ல நாங்க இருக்கிறோம். கூப்பிட்டு கொண்டு காட்டின உடனே பிள்ளைங்களை பார்த்துட்டு பெற்றோர்கள் சுபஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய இடமா எப்படி கிடைச்சிச்சு? எல்லாம் உங்களால தான் கிடைச்சிச்சு. நீங்க எங்களை அழகா வழி நடத்துனீங்க, குர்ஆன் ஓத வச்சீங்க, ஆலிமாக்குனீங்க, மார்க்கத்துல நாங்க வாழ்ந்தோம், அல்லாஹ் இதை கொடுத்துட்டான். இங்க நாங்க வந்த பின்னால நீங்க லோ கிளாஸ்ல இருக்க கூடாதுல்ல, நீங்களும் எங்க கூட இருங்க என்று சொல்லுவார்கள் என்ற செய்தியெல்லாம் நான் பார்த்த போது ரொம்ப ரொம்ப வியந்து போனேன். அல்லாஹ் வைத்த அந்த சுவனத்தை அல்லாஹ் நிச்சயமாக போய் சந்திக்க தௌஃபீக் செய்வார். சும்மா கேட்டுனால சிக்க நீ அங்க வரணும், வந்து நம்ம சந்திக்க சொல்லணும், ஹசரத் நீங்க சொன்னதெல்லாம் கம்மி, ரொம்ப சூப்பர்னு சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் அங்க. இதுல சந்தேகம்லாம் இல்லை, இது சந்தேகமான செய்தி அல்ல. ஆனால் என்ன ஒரே ஒரு உத்தரவாதம், நம்ம சொர்க்கம் போகணும்.
கொஞ்சம் ஆசைகளை அடக்கி பாருங்கள், உன்னதமான சொர்க்கம் உங்களுக்காக காத்திருக்கிறது. பாருங்கள், உன்னதமான சொர்க்கம் உங்களுக்காகவே தயாரிக்கப்பட்டது, நமக்காக தயாரித்தான். அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மனைவியோடு, மக்களோடு, குடும்பத்தோடு, பெற்றோர்களோடு அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக.